நீங்கள் ஒரு பெட்டர் இன்வெஸ்டர் ஆகணுமா? இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எப்படி உங்கள் முதலீட்டு பாதையை அமைச்சிக்கணும்னு தெரியணுமா? உங்களுடைய கேள்விகளை சரியான எக்ஸ்பர்ட்டை கேட்கணும்னு தோணுதா? அப்போ நாங்கள் நடத்துகிற M two W three point O investor கான்க்ளேவ்ல கலந்துக்கங்க. ஒரு நாள் முழுதும் முதலீடை பற்றி தான் பேச போகிறோம், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பற்றி தான் பேச போகிறோம். கீழே கொடுத்துருக்கிற எண்ணுக்கு மெசேஜ் பண்ணுங்க, எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா ஆஸ்க் மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த் எனிதிங்கிற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது, ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலே நம்ம தொடர்ந்து பயணிப்போம். ஒரு குடும்பத்தினுடைய மொத்த சொத்துல ஒரு சொத்து பிரதான இடம் வகிப்பது என்பது ரொம்ப ரொம்ப நார்மலான ஒரு விஷயம். நம்ம ஊரில் பாரம்பரியமாக பணக்கார குடும்பங்களுக்கு அந்த பிரதான சொத்து நிலமாக இருக்கும். சம்பளம் மூலம் ரொம்ப வேகமாக வளர்ந்தவங்களுக்கு அந்த பிரதான சொத்து டெபாசிட்ஸாக இருக்கும், வங்கியில் வைக்கக்கூடிய வைப்பு கணக்குகளாக இருக்கும். வரி சிஸ்டமுக்கு வெளியில் நிறைய சம்பாதிச்சவங்க, அவங்க செய்கிற தொழில் அந்த மாதிரி இருக்கலாம். அவங்களுடைய பிரதான சொத்து பார்த்தீங்கன்னா தங்கமாக இருக்கும், நிலமாக இருக்கும். ஏன்னா அங்கே தான் அவங்க கேஷை வந்து ஈஸியாக இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சிருக்கு ஹிஸ்டாரிக்காக. ஸோ இந்த பிரதான சொத்து ஒரு குடும்பத்துக்கு வளர்ச்சியை கொடுக்காத போது, அல்லது அதை விட மற்றவங்க இன்னொரு சொத்து வகையில் அதிக வளர்ச்சியை காணும் போது, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய யங்கர் பீப்புள் யார் இன்னும் கொஞ்சம் அக்ரஸிவாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, நம்ம இன்னும் பழைய பாட்டையே பாடிக்கிட்டு இருக்கோம், இது என்ன இது, இதெல்லாம் ஒரு வே ஆஃப் மேனேஜிங் வெல்த்தா அப்படின்னு அந்த குடும்பத்தில் கேள்வியை எழுப்புவாங்க. இது இயல்பாக வரக்கூடியது. அங்கேருந்து இந்த புதிய சொத்துக்கு போகணும் அப்படின்னு ஒரு அவசரமும் வேகமும் அவங்களுக்கு இயல்பாகவே வரும். இது யங்கர் பீப்புளுக்கு தான் வரணும், அடுத்த தலைமுறைக்கு தான் வரணும்னு இல்லை, முதல் தலைமுறைக்கே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை உருவாக்கியிருக்கோம், நம்மளை விட இன்னொருத்தன் ஈஸியாக இன்னும் ஃபாஸ்ட்டாக வேற ஒன்றில் சக்சீட் பண்ணுறான்னா அதை நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்னு ஒரு வேகம் வந்துடும்.
அதைத்தான் நம்ம ஆங்கிலத்தில் fear of missing out, FOMO அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த உணர்வு வரும்போது நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி ரியாக்ட் பண்ண போகிறோம்? கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளில் யங்கர் ஜென்ரேஷன் இந்த உணர்வின் அடிப்படையில் ஒரு சொத்து வகையில் அதை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ளாமல் அல்லது அதில் இருக்கக்கூடிய சிஸ்டமிக் ரிஸ்கை புரிந்து கொள்ளாமல் நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாங்க. இதில் பல முதலீடுகள் இன்னைக்கு காணாமல் போய்விட்டன. அந்த சொத்து வகை தான் கிரிப்டோ கரன்சி. உங்களுக்கு தெரியும், ஒரு நிறுவனமே ஒரு வாலெட் ஹேக் ஆயிடுச்சுன்னு சொல்லி பணம் காணோம்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த நிறுவனத்துக்கு எப்படி பணத்தை திருப்பி எடுக்கலாம்னு நிறைய பேர் இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ரீம்லி வாலட்டைல் சொத்து வகையாக கிரிப்டோ கரன்சி இருந்து வந்திருக்கிறது. இதே போல தான் நான் வந்து ஈக்விட்டிலையும் பல பேர் பண்றதை நான் பார்க்குறேன். என்னுடைய கான்வர்சேஷன்ஸே அதுக்கு எனக்கு பாடமாக அமைகின்றன. என்ன சொல்லுவாங்க என்கிட்ட, சார் என்னுடைய பணம் மொத்தம் டெபாசிட்ல இருக்கு, இப்போ ஆறு பர்சன்ட் தான் கிடைக்குது, இதெல்லாம் வேஸ்ட்டு, அதனால் நீங்கள் எனக்கு ஒரு பிளான் கொடுங்க, நான் மொத்த டெபாசிட் எடுத்து ஈக்விட்டி மார்க்கெட்டில் போட்டுறேன், எனக்கு ஒன் இயரில் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் பண்ணிடலாம், பண்ணி கொடுத்துட்டா I am happy, தொடர்ந்து போகலாம். டெபாசிட்ல இருக்கும்போது அவங்க எதிர்பார்ப்பு ஆண்டுக்கு இவ்வளவு வருமானம் வர வேண்டும் என்பது, அது தீர்மானமாக வரணும் அவங்களுக்கு. அதனால தான் அவங்க டெபாசிட்ல இருந்திருக்காங்க. இப்போ அங்கேருந்து ஈக்விட்டிக்கு வரும்போது அதே தீர்மானமான ஒரு ரிட்டர்ன் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அந்த எதிர்பார்ப்பே அடிப்படையில் தவறு. ஏன்னா equity never can deliver a promised return, நிச்சயமாக முடியாது. ஆர் ஈக்விட்டினால உத்தரவாதமான ஒரு ரிட்டர்னை கொடுக்க முடியாது. It can never give an assured return also. But அவங்க ஒரு சொத்து வகையில் இன்னொரு சொத்து வகைக்கு வரும்போது முதல்ல இருந்த சொத்து வகையில் கிடைச்ச அதே ரிட்டர்ன் இதுலேயும் கிடைக்கணும் அப்படின்னு கண்மூடித்தனமாக எதிர்பார்க்குறாங்க. அவங்களோட லாஜிக் என்னன்னா, அந்த சொத்து வகையில் நான் எதிர்பார்த்த ரிட்டர்ன் ஹிஸ்டாரிக்காக எனக்கு கிடைச்ச ரிட்டர்ன் இப்போ கிடைக்கல, அதனால தான் நான் இந்த சொத்து வகைக்கு வரேன். இந்த சொத்து வகையில் எனக்கு அந்த சொத்து வகையில் நான் எதிர்பார்த்து அனுபவித்த பெட்டர் ரிட்டர்னை விட இன்னும் அதிகமாக எனக்கு ரிட்டர்ன் கிடைக்கணும். இப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பு அடிப்படையில் தான் அவங்க புதிய சொத்து வகையில் அதிக பணத்தை போட ரெடியாக இருக்காங்க. டெபாசிட்லேருந்து ஸ்விட்ச் பண்ணுறவங்களும் சரி, ரியல் எஸ்டேட்லேருந்து ஸ்விட்ச் பண்ணுறவங்களும் சரி, செட் பண்ணுற ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன் தவறாக தோன்றுகிறது. செட் பண்ணுற ரிட்டர்ன் ஹொரைசன், எவ்வளோ நேரத்தில் ரிட்டர்னை கிடைக்கணுங்கிறது எப்பவுமே ஒன் இயர் தான் வைக்கிறாங்க. இப்போ ஈக்விட்டி மார்க்கெட் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? சில நேரங்களில் மூணு நாலு வருஷத்துக்கு ரிட்டர்னே இருக்காது.
அதுக்குள்ளே ஒன்று ரெண்டு வருஷத்துக்கு நெகட்டிவ் ரிட்டர்ன் இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு வருஷத்தில் அந்த நெகட்டிவ் வந்து சரி கட்டப்படும். அதுக்கப்புறம் தான் அஞ்சாவது வருஷத்தில் ஒரு சின்ன ரிட்டர்ன் வரும், ஒம்பது பத்து பதினோரு பர்சன்ட். அதுக்கப்புறம் ஆறாவது வருஷத்தில் ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட், ஏழாவது வருஷத்தில் நூறு பர்சன்ட் வரும். எட்டாவது வருஷத்தில் மேலே போகிற மாதிரி போயிட்டு மறுபடியும் நாற்பது பர்சன்ட் கீழேயும் வர வாய்ப்பு இருக்குது. இதுதான் ஈக்விட்டி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ரிட்டர்னுக்கான ஒரு பேட்டர்ன். அப்போ நீங்கள் ஸ்டெடி ரிட்டர்ன் கிடைச்ச ஒரு சொத்து வகையிலேருந்து இந்த மாதிரி ஃப்ளக்சுவேட்டிங் ரிட்டர்ன் கிடைக்கக்கூடிய ஒரு சொத்து வகைக்கு பணத்தை எப்படி மாற்றுவீங்க? ஒரே ஷாட்டில் மாற்றுவீங்களா? அப்போ நீங்கள் எட்டாவது வருஷத்தில் அந்த மொத்த பணத்தையும் மாற்றினா அடுத்த வருஷம் உங்களுக்கு டவுன் தான் பார்ப்பீங்க. அந்த மாதிரி ஒரு குடும்பம் ஒரு அனுபவத்தை உருவாக்கி கொள்ளலாமா? நிச்சயமாக கூடாது. பட் அதே சமயத்தில் அந்த குடும்பம் சொத்து மாற்றத்தை உருவாக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்கு, அதை ஒத்துக்கும். அப்போ அதை எப்படி பண்றது? என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சொத்து வகையிலிருந்து இன்னொரு சொத்து வகைக்கு பணத்தை மாத்துறதே ஒரே ஷாட்ல நடக்கவே கூடாது, ஒரே வருஷத்துலையும் நடக்கக்கூடாது. Over a period of time stagger பண்ணி அதை பண்ணணும். அப்படி பண்ணும்போது என்ன நடக்குதுனாக்கா, ஃபர்ஸ்ட் இந்த டைமிங் ரிஸ்க் கீழே போயிடுது. மார்க்கெட் மேலே இருக்கும்போது எல்லா பணத்தையும் மாற்றுறதுங்கிறது உங்கள் லைஃப்பில் நடக்காது. அது நடக்காமல் இருந்தாலே fifty percent of the problem solve. அங்கேருந்து கிராஜுவலாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது மார்க்கெட் கீழே வந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் மார்க்கெட் கீழே வந்து மறுபடியும் ஒரு ஸ்டெபிலிட்டிக்கு வந்து மேலே வந்துடும். அட்லீஸ்ட் நீங்கள் ஆரம்பித்த இடத்துக்காவது வந்துடும். இப்போ மார்க்கெட் நீங்கள் ஆரம்பித்த இடத்துலேருந்து கீழே வந்துட்டு மறுபடியும் நீங்கள் ஆரம்பித்த இடத்துக்கு வருதுன்னே வச்சுக்கோமே, இந்த கர்வில் நீங்கள் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் மறுபடியும் ஆரம்பித்த இடத்துக்கு வரும்போதே நீங்கள் பணத்தை பண்ணிட்டு இருப்பீங்க, ப்ராஃபிட்டில் இருப்பீங்க. ஒரு சொத்து வகையிலேருந்து இன்னொரு சொத்து வகைக்கு பணத்தை மாற்றுறது அப்படிங்கிற அந்த அனுபவம் உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஆர் ரிலேட்டிவ்லி சேஃபரான ஜேர்னியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதுதான் ஒரு சொத்து வகையிலேருந்து இன்னொரு சொத்து வகைக்கு மாறும் முதலீட்டாளர்கள், குடும்பங்கள் உருவாக்க வேண்டிய ஒரு கட்டாயமான ஒரு விஷயம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நம்ம உருவாக்கி ஆகணும். இந்த எக்ஸ்பீரியன்ஸை உருவாக்குறதுக்கு ஒரு முதிர்வு அவசியம். யாருக்கு முதிர்வு அவசியம்? உங்களுக்கு ஆலோசனை கொடுக்குறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த முதிர்வு இருக்கணும். ஏன்னா அவன் உங்கள்கிட்ட இவ்வளோ பணம் இருக்கணும்னு நாளைக்கே மாற்றிடலான்னு எல்லா பணத்தையும் மாற்றினா உங்களுக்கு தான் அது தலைவலி. அடுத்தது உங்கள் ஃபேமிலிக்கே அந்த முதிர்வு அவசியம். பணத்தை ஒரு சொத்துலேருந்து இன்னொரு சொத்துக்கு மாத்திரம், இது ஒரு மிகப்பெரிய மாற்றம், பெரிய ரிஸ்க் எடுக்கிறோம், அதை நிதானமாக எடுப்போம். ரிஸ்க்கை வந்து நிதானமாக எடுக்கும்போது நம்ம ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டையும் பெட்டராக பண்ண முடியுங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். ஐயோ ஒரு வருஷம் போயிருமே, ரிட்டர்ன் போயிருமே, ரிட்டர்ன் போயிருமேன்னு படபடப்பு இருந்ததுன்னா அதுவே உங்களை தவறு செய்ய தூண்டும். ஸோ நீங்கள் உங்களை பெட்டராக மேனேஜ் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது.
இந்த ரெண்டு விஷயமும் நடந்தால் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஒழுங்காக மேனேஜ் பண்ண முடியும். ஸோ ஒரு சொத்துலேருந்து இன்னொரு சொத்து வகைக்கு பணத்தை மாற்றும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். அந்த டிரான்சிஷனே ரொம்ப ரொம்ப பொறுப்போடையும் முதிர்வோடையும் பொறுமையோடையும் செய்யணும். அப்படி செஞ்சு அதில் ஜெயிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் புதிய சொத்து வகையோடு உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும். அந்த சொத்து வகையில் நீங்கள் பெருசாக வளருவீங்க. இது என்னுடைய சொந்த அனுபவம் சரி, முதலீட்டாளர்களோடு நான் இந்த விஷயத்தை பண்ணும்போது பல முறை இந்த அனுபவத்தை நான் பெற்றிருக்கிறேன். தொடர்ந்து இந்த அனுபவம் எனக்கு ஒரு வாழ்க்கை முறையாக இருக்கிறது. என்ன ரீசன்னா எனக்கு நல்லா தெரியும் இதனுடைய முக்கியத்துவம், இது அந்த ஃபேமிலிக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட், அந்த ஃபேமிலிக்கு என்ன மாதிரியான சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி தேவை, இந்த டிரான்சிஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணால் அந்த ஃபேமிலிக்கு மெட்டீரியலாக வருங்காலத்தில் என்ன மாதிரியான நன்மைகள் வரும், அப்போது இந்த டிரான்சிஷனை எப்படி பண்ணணும், எவ்வளோ கவனமாக இருக்கணும், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் எனக்கு. எனக்கு மட்டும் இல்லை, இது உங்கள் அனைவருக்குமே இம்பார்ட்டண்ட். அதனால தான் இந்த வீடியோவில் ஒரு சொத்து வகையிலிருந்து இன்னொரு சொத்து வகைக்கு பணத்தை மாற்றும் போது எப்படி கவனமாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கோம். இது ஒரு சிம்பிளான டாப்பிக்காக தெரியலாம், பட் எக்ஸிக்யூஷனில் இது சிம்பிளான டாப்பிக்கே இல்லை. இது பணக்கார குடும்பங்களுக்கு மட்டும் பொருந்தும்னு நினச்சிங்கன்னா you are wrong. நடுத்தர வர்க்கத்திற்கும் பொருந்தும், எல்லோருக்குமே பொருந்தும். நிறைய பேருக்கு பிரதான சொத்து வகை ரியல் எஸ்டேட்டாக இருக்கிறது. வரும் காலங்களில் ரியல் எஸ்டேட்டில் அதிக ரிட்டர்ன் வரும் என்று நான் நம்பவில்லை. இன்னையிலிருந்து ரியல் எஸ்டேட்லேருந்து ஒரு ஃபைனான்சியல் அசெட்டுக்கு மாற்ற வேண்டிய தேவை இன்னைக்கு எல்லா குடும்பங்களுக்குமே இருக்குது. ஃபைனான்சியல் அசெட்டை நீங்கள் பிரதானமான சொத்தாக வைத்திருக்கும் போது உங்களுடைய ஃபைனான்சியல் பவர் அதிகரிக்கிறது. நீங்கள் தைரியமாக வாழ்க்கையை எதிர்கொள்ளலாம். எந்த ஒரு சவாலையும் நீங்கள் எனக்கு பணம் இருக்குது, எதுவாக இருந்தாலும் என்னால் ஃபேஸ் பண்ண முடியும்னு நம்பிக்கையோடு நீங்கள் எதிர்கொள்ளலாம். அந்த நம்பிக்கையே உங்களை வந்து அந்த சவாலை எளிதில் வெல்லவும் உதவும். ஸோ இந்த டிரான்சிஷனுங்கிறது இன்னைக்கு முக்கால்வாசி குடும்பங்களுக்கும் ஒரு கட்டாய தேவை. It is a necessity. அந்த நெசசிட்டி எப்படி ஃபுல்ஃபில் பண்ணணும்னு எல்லாருமே யோசிக்கணும். யோசிக்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றி தெளிவாக புரிஞ்சுக்கணும். அந்த புரிதலை உருவாக்கும் நோக்கம்தான் இந்த வீடியோவை போடுறதுக்கான முக்கியமான காரணம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கமெண்ட்ஸ், உங்களுடைய அப்சர்வேஷன்ஸ், உங்களுடைய அனுபவங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் போடலாம். தொடர்ந்து இது போன்ற டாபிக்ஸை பற்றி இன்னும் விரிவாகவும் நிறைவாகவும் பேசுவோம். இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.